மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தயாரிப்பில் நடிகர்கள் அல்லு அர்ஜுன் மற்றும் ராஷ்மிகா மந்தனா நடித்திருக்கும் புஷ்பா 2 திரைப்படம் இந்த வருடத்தில் அதிகம் எதிர்பார்க்கப்படும் படங்களில் ஒன்று. இதன் டீசர் மற்றும் முதல் சிங்கிளான புஷ்பா புஷ்பா பாடல் வெளியாகி அந்த எதிர்பார்ப்பை இன்னும் 2 மடங்காக்கியுள்ளது. புஷ்பா the rule படத்தின் இரண்டாவது சிங்கிள் சூடான கபில் பாடல் அறிவிப்பு ராஷ்மிகா இருக்கும் ப்ரோமோவுடன் வெளியாகியுள்ளதால் ரசிகர்களை உற்சாகமாக்கியுள்ளது. படப்பிடிப்பு தளத்திலிருந்து ராஷ்மிகா ஸ்ரீவல்லியாக மாறும் சுவாரஸ்யமான காட்சிகளுடன் இந்த ப்ரோமோவை படக்குழு வெளியிட்டுள்ளது. புஷ்பா 1 படத்தில் புஷ்பா மற்றும் ஸ்ரீவல்லி கதாபாத்திரங்களுக்கு இடையேயான காதல் பாடலாக சாமி சாமி ஹிட் அடித்தது. அதே போன்று காதல் பாடலாக சூடான இருக்கும் என இந்த ப்ரோமோ உறுதியளிக்கிறது. அல்லு அர்ஜுன் நடித்து வரும் புஷ்பா 2 படத்தின் இரண்டாவது பாடலை படக்குழு வெளியிட்டுள்ளது. இந்த பாடலில் புதுமையான நடன அமைப்பை படக்குழுவினர் முயற்சித்துள்ளனர். இது ரசிகர்களிடையே கவனம் பெற்றுள்ளது. தெலுங்கில் சூசூக்கி என தொடங்கும் இப்பாடல் தமிழில் சூடான என தொடங்குகிறது. பான் இந்திய முறையில் மற்ற மொழிகளிலும் இப்பாடல் வெளியாகியுள்ளது. ஸ்ரேயா கோஷல் பாடியுள்ளார். தமிழில் பாடல் வரிகளை விவேகா எழுதியுள்ளார். தமிழ் பாடல் வரிகள் மெட்டுடன் பொருந்தாமல் தனித்து நிற்கின்றன. டப்பிங் பாடல் என்பது அச்சசலாக தெரிவதுடன் வரிகளும் அழுத்தமாக இல்லை. முன்னதாக வெளியான முதல் பாகத்தில் தமிழில் பாடல்கள் ஹிட் அடித்தன. மேலும் படக்குழு இந்த பாடலில் புதிய நடன அமைப்பை முயற்சித்துள்ளனர். வித்தியாசமான முயற்சி ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்துள்ளது. மேலும் அல்லு அர்ஜுன் ராஷ்மிகா கெமிஸ்ட்ரி கை கொடுத்துள்ளது. அல்லு அர்ஜுன், ராஷ்மிகா மந்தனா, மஹத் பாசில், சுனில் உள்ளிட்டோர் நடித்து கடந்த 2021ஆம் ஆண்டு வெளியான படம் புஷ்பா the rule. Sukumar இயக்கிய இந்த படத்துக்கு தேவிஸ்ரீ பிரசாத் இசையமைத்திருந்தார். இந்த படம் வெற்றி பெற்றதை அடுத்து இதன் அடுத்த பாகம் இப்போது உருவாக்கியுள்ளது. இப்படத்தின் படப்பிடிப்பு இறுதி கட்டத்தை எட்டியுள்ளது. ஆகஸ்ட் 15ஆம் தேதி படம் திரையரங்குகளில் வெளியாகும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இப்படத்தின் முதல் பாடலான ஃபயரிங் பாடல் மே 1ஆம் தேதி வெளியானது குறிப்பிடத்தக்கது. புஷ்பராஜை சந்திக்கும் ஸ்ரீவல்லி, ராஷ்மிகா மந்தனா மற்றும் அல்லு அர்ஜுன் இருவரும் இணைந்திருக்கும் புஷ்பா 2 the rule படத்தின் இரண்டாவது பாடலான கபில் பாடல் அறிவிப்பு ப்ரோமோ இப்போது வெளியாகியுள்ளது. இந்த பாடலுக்கு தேவிஸ்ரீ பிரசாத் இசையமைத்துள்ளார். ஸ்ரேயா கோஷல் பாடியிருக்க சந்திரபோஸ் பாடலை எழுதியுள்ளார். படத்தின் இசை உரிமையை டி சீரிஸ் கைப்பற்றியுள்ளது. புஷ்பா 2 the rule படத்தில் இருந்து வெளியான புஷ்பா புஷ்பா பாடல் சமூக வலைதளங்களில் ட்ரெண்டிங் ஆனது. அல்லு அர்ஜுன் புஷ்பாவாக நடித்திருக்கும் இந்த படத்திற்கு நாளுக்கு நாள் எதிர்பார்ப்பு அதிகரித்துக் கொண்டே செல்கிறது. மேலும் அல்லு அர்ஜுனின் தோற்றமும் ரசிகர்களை வசீகரித்து கமர்ஷியல் படத்திற்கான எல்லா விஷயங்களும் இதில் இருக்கிறது என்பதை தெளிவுபடுத்தியுள்ளது. புஷ்பா 2 the rule திரைப்படம் ஆகஸ்ட் 15, 2024 அன்று உலகம் முழுவதும் திரையரங்குகளில் வெளியாகியுள்ளது. சுகுமார் இயக்கத்தில் மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தயாரிப்பில் அல்லு அர்ஜுன், ராஷ்மிகா மந்தனா மற்றும் பகத் பாசில் ஆகியோர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்துள்ளனர். இந்த பாடலின் ப்ரோமோ மட்டும் தற்போது 1.9 மில்லியன் வியூஸ்களை கடந்திருக்கிறது.